அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மாசி மாதத்தோட வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்க செய்யலாங்க. இப்ப இந்த பதிவை நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுவும் வெள்ளிக்கிழமை காலை நேரத்துல நம்ம 11 மணிக்கு இந்த பதிவை போடுவோம். வெள்ளிக்கிழமையில நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுடைய தலைமுறைக்கே பண பிரச்சனை, பண வறுமை, பண கஷ்டம் அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான நிலையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை தான் பார்க்க போறோம். அதனால பதிவை தொடர்ந்து பாருங்க. எந்த ஒரு விஷயமும் காரணம் காரியம் இல்லாமல் நடக்காது. இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுவும் ஒரு காரண காரியத்துக்காக தான் நடக்குது. நம்ம போடுற பதிவு எல்லார் கண்ணிலையும் படுறதில்லை. நீங்க சரியான நாள்ல அதை நீங்க பார்க்கும் பொழுது அது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிகுறி அப்படின்னு நினைச்சு நீங்க வந்து அதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யணுங்க. இன்னைக்கு வந்து முதல் நாள் நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதால இன்றைய தினம் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை நீங்க செய்ய முடியாது. நீங்க வந்து இரவு நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ வெள்ளிக்கிழமை எந்த நேரத்துல வேணாலும் நீங்க செய்யலாங்க. ஆனா காலையில 10:30 12 அந்த ராகு காலத்துல மட்டும் நீங்க செய்ய வேண்டாம். ராகு காலம் யமகண்டத்துல மட்டும் நீங்க செய்ய வேண்டாம். மற்ற நேரங்கள்ல நீங்க இதை தாராளமாக செய்யலாம். இதை வந்து நம்ம செய்யும் பொழுது தொடர்ந்து 21 நாட்கள் நம்ம இதை செய்யணும். இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா தொடர்ந்து 21 நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்யணுங்க. 21 நாட்கள் நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு அளப்பரிய அபரிமிதமான பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். எல்லாருமே அவங்க வீட்டில் வச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள், பணத்தை தேக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு மரப்பெட்டி. தேக்கு மரப்பெட்டி இல்லாட்டினா கூட மற்ற மரங்கள், அதாவது நீங்க மாமரத்துல கூட இதை மாதிரி பெட்டிகள் செய்யலாம். மற்ற மரங்கள்ல செய்யக்கூடிய பெட்டிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா மரப்பெட்டி அப்படிங்கிறது நிச்சயமாக வேண்டும். ஏன்னா இது பணத்தை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு பொருள். இதுல நான் எப்பொழுதுமே உப்பு அப்படிங்கிறத நான் அதை மாதிரி கவர்ல போட்டு வச்சிருப்பேன். அது கூடவே நம்ம வந்து மகாலட்சுமி சோழி அதெல்லாம் வந்து எப்பொழுதுமே இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு 2-3 மல்லிகை பூவையும் நம்ம இதுல பூஜை செஞ்சுட்டு போட்டு வைக்கும் பொழுது எப்பொழுதுமே பணம் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. யாரெல்லாம் இதை மாதிரி உங்க வீட்டில் மரப்பெட்டி வச்சு அதுல வந்து பணம் சேமித்து வைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம என் கூட நீங்க ஷேர் பண்ணுங்கங்க. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு இப்போ இந்த பதிவை பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6 6 ரூபாய் தான். இந்த 6 அப்படிங்கிற எண் வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. சுக்கிரன் வசியத்தை பெறுவதற்கு இந்த 6 அப்படிங்கிற எண் மிக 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 முக்கியம். அதனால நீங்க 6 ரூபாய் நாணயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. நான் 5 ரூபாய் 1, 1 ரூபாய் 1 எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா 5 அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய எண். நம்ம 6 1 ரூபாய் நாணயங்களை காட்டிலும் அல்லது 2 ரூபாய் நாணயங்களை காட்டிலும் ஒரு 5 ஒரு 1 ரூபாய் நாணயம் வச்சு நம்ம இதை செய்யும் பொழுது நல்லதொரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுங்க. இது வந்து நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறிப்பிட்ட நேரமும் கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அதே போல் மாதவிடாய்க்காரங்க, நாங்கள் அசைவம் சாப்பிட்டோம் இல்லை தீட்டு காலங்களில் இருக்கிறோம் அப்படிங்கிறது எதுவுமே இதுக்கு தடங்கள் கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஏன்னா நம்ம பூஜை அறையில் போய் விளக்கேற்றி பூஜைகள் செய்ய போகிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல் நம்ம வந்து மந்திரங்களும் சொல்ல போகிறது கிடையாது. இதுவும் வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சரி, இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். சரி, என்ன விஷயம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு எல்லாருமே மகாலட்சுமி தாயாரை ஒரு நிமிஷம் மனசால வேண்டிக்கலாம். எல்லாருமே மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அதே போல இன்னைக்கு இந்த பதிவை நீங்க பார்த்ததும் இதை வந்து ஒரு 6 பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய எண் 6. இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம ஒரு நல்ல விஷயத்த ஒரு 6 பேருக்கு ஷேர் பண்ணும்பொழுது அதனுடைய பலன், அதனுடைய என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த நல்லது நடக்கும்ல, அதோட பலன் எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்த கையோட யாருக்காவது ஒரு 4-5 பேருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு சின்ன கிளாஸ் பவுல் நான் எடுத்திருக்கிறேன். அந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது. கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அல்லது செராமிக் கப்பு இருக்குது இல்லை, காஃபி டீ குடிப்போம் அந்த கப்பு, இல்லை ஒரு அகல் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. என்கிட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் அகல் இருக்குது, ஏற்கனவே நீங்கள் யூஸ் பண்ண அகல் கழுவி இருந்ததுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு 1/4 டம்ளர் தண்ணீர், குடிக்கிற தண்ணீர் தான் விடணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் சாதா தண்ணீர் கூட விட்டுக்கலாம். அதில் நம்ம சேர்க்க வேண்டிய 2 பொருள், இது வந்து 21 நாளுக்கும் நம்ம இதையே தான் திரும்ப செய்யணும். அதனால நீங்க ஒரு சின்ன டப்பால சர்க்கரையும் ஒரு சின்ன டப்பால பட்டை பொடி சினமான் பவுடரையும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரன் அப்படின்னாலே பிரகாசம், தூய்மை, பளபளப்பானவர் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல சினமான், இந்த பட்டை பொடி அப்படிங்கிறது தன ஆகர்ஷணத்தை நம்மிடம் ஈர்க்கக்கூடிய ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பல பதிவுகள்ல நான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ ஜஸ்ட் இதுல ஒரு சிட்டிகை இதுல வந்து ஒரு சிட்டிகை, சரிங்களா? ஆனா இதை நீங்க செய்யும் பொழுது குளிச்சுட்டு செய்வது அப்படிங்கிறது நல்லது. வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ செய்வது நல்லது. தலை குளிச்சிட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. ஆனா 21 நாள் எல்லாராலையும் தொடர்ந்து தலை குளிக்க முடியாது. இப்ப செவ்வாய் வெள்ளி தலை குளிக்கிறவங்க தலை குளிச்சுட்டு செய்யுங்க, குளிக்காம இதை செய்யாதீங்க, சரிங்களா? தீட்டு காலமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே குளிச்சுட்டு இதை நீங்க செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்ப நம்ம இதை போட்டுட்டோம் இல்லையா? போட்டுட்டு இதை மாதிரி வாசனை நிறைந்த மலர்கள் உங்ககிட்ட இருந்தா போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க கிட்டலாம் அந்த மலர் கிடைக்காது. அப்படி இல்லைன்னா நீங்க விட்டுடுங்க. இதை போட்டுட்டு இப்போ இந்த 6 ரூபாய் நாணயம் எடுத்திருக்கோம் இல்லையா? வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்க கரன்சிக்கு இருக்கக்கூடிய காயின்ஸ் தான் எடுக்கணும். எடுத்துட்டு இதில் போட்டுட்டு ஜஸ்ட்டு எனக்கு வந்து எவ்வளவு பணம் வரணுமோ, எனக்கு வந்து என்னுடைய தலைமுறைக்கே கடன் அப்படிங்கிறது யாருமே வாங்கக்கூடாது. ஏன்னா கடன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சிக்கல். அந்த சிக்கல்ல போய் யாருமே மாட்டக்கூடாது. எப்பொழுதும் பணம் எங்க கைகளில் புரண்டுகிட்டே இருக்கணும். நாங்க சம்பாதிக்கிற பணம் எங்க வீட்டுல தங்கணும். சுப செலவுகளுக்கு மட்டுமே அது செலவாகணும். விரைய செலவு அப்படிங்கிறதே வரக்கூடாது. மருத்துவ செலவு வரக்கூடாது. நாங்க எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு வாழணும். எங்களுக்கு வர வேண்டிய பணம் எந்தவித தடையும் இல்லாமல் எங்களிடம் வந்து சேரணும் அப்படிங்கிறத நீங்க ஜஸ்ட் இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா உள்ளங்கையில இப்படி வச்சுட்டு இங்க வந்து அந்த பவுலை வச்சுக்கிட்டு வேண்டுங்க. நான் ஒரு கையில ஃபோன் வச்சிருக்கிறதால என்னால செஞ்சு காமிக்க முடியல. இதை மட்டும் நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த தண்ணீர் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிடுங்க. ஒரு 10 நிமிடம் இந்த தண்ணீருக்கு முன்பு நீங்க அமர்ந்து எல்லாத்தையும் வேண்டிக்கலாம். வேண்டிட்டதுக்கு அப்புறமா இந்த காயின் இருக்குது இல்லையா, இதை வந்து எடுத்துடணும். 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வேண்டுறீங்களோ வேண்டலாம். இல்லை ஒரு அரை மணி நேரம் நான் வந்து பூஜை அறைக்கெல்லாம் போகலான்னா பூஜை அறையிலையும் இந்த தண்ணீரை நீங்கள் வச்சிருக்கலாம். இல்லை எனக்கு மாதவிடாய் காலம் பூஜை அறையில போகக்கூடாதுன்னா நீங்கள் வெளியில ஏதாவது ஒரு பத்திரமான இடத்துல உங்கள் கிச்சன்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துலையோ நீங்கள் காசை போட்டுட்டு வேண்டிக்கிட்டு அப்படி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த காசை எடுத்து தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு, ஏன்னா இதை வந்து நம்ம வேண்டிய நம்ம வந்து இதில் வந்து எனர்ஜி ஏற்றிருக்கிறோம். இதை வந்து நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை என்ன செய்யணும்? இந்த தண்ணீரை நீங்க உங்க வீடு முழுவதும் தெளிக்கலாம். செடிகளுக்கு தெளிக்கலாம், வீடு முழுவதும் தெளிக்கலாம். எல்லா இடத்துலையும் நீங்க தெளிச்சு விட்டுடலாங்க. 21 நாளும் இப்படியே தான் நீங்க தெளிக்கணும் அந்த தண்ணீரை. ஸோ அந்த 21 நாட்களுக்குள்ளார இந்த 6 ரூபாய் காசும் இந்த தண்ணீரும் உங்க வீட்டையே வந்து ஒரு சக்தி வாய்ந்த எனர்ஜி மிக்க ஒரு இடமாக மாத்திடும். ஸோ அந்த இடத்துல நெகட்டிவிட்டிக்கான பேச்சுக்கே இடம் இருக்காது. ஃபுல்லா பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கும். பணம் சேரணும், பணம் தங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய பிரார்த்தனை மட்டும்தான் எல்லா இடத்துலையும் எதிரொலிக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தெளிச்சிடுங்க. இப்ப நடுவுல நான் 2 நாள் ஊருக்கு போயிட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்னா பரவாயில்ல, விட்டுடுங்க.
வேற ஒரு இடத்துக்குலாம் எடுத்துட்டு போய் இதை செய்யக்கூடாது. உங்க வீட்டுல நீங்க இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். இல்லைங்க நான் ஒரு வாரம் வெளியில போறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, 21 நாள் நீங்க செஞ்சு முடிச்சிடுங்க. சில பேருக்கு 21 நாள் செஞ்சா எனக்கு நல்லா இருக்குதுங்க, நான் தொடர்ந்து செய்யலாமா? தொடர்ந்து செய்யலாம், தினம்தோறுமே செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்ல டைம் இல்லாதவங்க அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இதை நீங்க செய்யுங்க. நல்ல ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த பதிவு, இந்த 6 ரூபாய் நாணயத்தை நாங்க என்னங்க செய்யறது? இது பர்மனண்டா உங்க